என்னோடய பேர் கார்த்திகேயனுங்க. ஈரோடு மாவட்டம் அரச்சலூருங்க. நாங்கள் வந்து ஒரு ஏக்கரா மஞ்சள் பயிரிட்டு இருந்தோங்க. அதில் இந்த ஏரிஸ் கம்பெனிலேருந்து வந்து என்னென்ன ப்ராடக்ட்டு இது மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணி கொடுத்துங்க. இது பார்த்திங்கன்னா பீமா சல்ஃபுன்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்து செடி வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கிறது, சல்பர் கண்டென்ட் கம்மியாக இருக்கிறதுனால இதை கொடுத்ததுக்கப்புறம் செடி நல்லா குருத்து வந்து நல்லா அதிகமாக வந்து செடி வளர்ச்சி கொடுத்ததுங்க. இது பார்த்திங்கன்னா அந்த ஏரிஸ் கம்பெனியில் ஜிங்மேக் இது வந்து ஒவ்வொரு இடத்துல செடி வந்து வளர்ச்சி அதிகமாக வராமல் குறுகிய இருந்ததுனால இதை கொடுத்ததுனால ட்ரிப்பில் வந்து ஏக்கராவுக்கு 2 லிட்டர் கொடுக்க சொன்னாங்க. அதையும் கொடுத்ததுக்கப்புறம் நார்மலான ஹைட் வந்துருச்சு, நல்லா இருந்துச்சுங்க. இது பார்த்திங்கன்னா Agromin வந்து செடி தளதளப்பு பசுமையாக்கிறதுக்கு வந்து கொடுத்தாங்க. இது வந்து ஸ்ப்ரேயிங் ஏக்கராவுக்கு 1 லிட்டரு, கீழே ட்ரிப்ளே 2 லிட்டர் கொடுத்தாங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் இது நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து நெமோ செக் பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்தில் வந்து வேரலுகள் வந்து நுண்ணுயிர் புழுக்கள் வந்து அதிகமாக தாக்கம் இருந்தது. அதனால வந்து ஏக்கராவுக்கு 1 லிட்டரு வந்து ட்ரிப்பில் கொடுத்தங்க. கொடுத்ததுக்கப்புறம் வேரலுகள் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க. இது அக்வா காலுங்க. இது பார்த்திங்கன்னா விரலி ஓட்டம் வந்து ஓடுறப்போ ஏக்கராவுக்கு 5 லிட்டரு ட்ரிப்பில் கொடுக்க சொன்னாங்க. கொடுத்ததுக்கப்புறம் விரலி ஓட்டம் நல்லா இருந்தது. மற்றபடிக்கு இதில் பார்த்திங்கன்னா செடியோட தன்மை வந்து அந்த மஞ்சள் நிறமாக மாறாமல் ஒரே பசுமை தன்மையாக அப்படியே இருந்தது. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா இப்போ கடைசி ஸ்டேஜில் இந்த மெரினா கோல்டும் Fertisol வந்து ஏக்கராவுக்கு 6 கிலோ கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இதை ரெண்டையும் கலந்து ட்ரிப்பில் கொடுத்தங்க. இது கொடுத்து 15 நாள் கழித்து நாங்கள் மஞ்சளை ஒரு இடத்துல பிடுங்கி பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா நல்லா அதோட தன்மை வந்து கெட்டி தன்மையாகவும் நல்லா உறுதியாக நல்லா பயங்கரமான கடினமாக இருக்குதுங்க. அதனால் வெயிட் வரும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணதுனால எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. ஏரிஸ் கம்பெனியில் வந்து கொடுத்ததுக்கு அவங்க சொன்ன மாதிரி கொடுத்ததுக்கு எனக்கும் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சுங்க.